Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஆன்டிக் necklace sets பார்க்கலாம். நம்மளோட சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் குக்கிங் அண்ட் கார்டனிங் பற்றி பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம fashion jewellery collections பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்பவே சூப்பரான ஒரு கிராண்ட் லுக்கிங்கான ஆன்டிக் necklace sets. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி. இதோட மாடல் ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பீட்ஸ் வந்து மொட்டுக்கள் மாடலில் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சிஓடி அவைலபிளாக இல்லை. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே நம்பர் தான் ஜிபே நம்பரும். நீங்கள் அதே நம்பருக்கு நீங்கள் பே பண்ணி நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும் friends. Within Tamil Nadu shipping charges fifty rupees வரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி. நல்லா ஒரு குருவி மாடலில் ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இயரிங்ஸும் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெக்லஸ் செட்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா just eight seventy five. Quality ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் நேரில் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு multi colour American diamond stones கொடுத்துருக்காங்க. ஸோ மல்டி கலர்ன்றனால நீங்கள் வந்து any colour of sarees and சல்வார்க்கு போடலாம். ஸோ இது ஒரு கிராண்ட் லுக்கிங்கான necklace sets. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த நெக்லஸ் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மல்டி கலர் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் ரொம்பவே சூட்டபுளான necklace. Price only eight seventy five. So இப்போ நீங்கள் பார்க்குறது ரொம்பவே ஒரு கிராண்ட் லுக்கிங்கான நெக்லஸ். இது வந்து ஒரு மினி ஆரம்னே சொல்லலாம். இதோட சைஸ் நல்லாவே ஒரு பெரிய சைஸ். ஸோ என்கிட்ட இருக்கிறதுல எனக்கு பிடிச்ச ஒரு ஒன் ஆஃப் the favourite நெக்லஸ்னும் சொல்லலாம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இந்த நெக்லஸில் உங்களுக்கு இயரிங்ஸ் வந்து ஜிமிக்கி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குது. பட்டு சாரீக்கெலாம் ரொம்ப ஒரு கிராண்ட் லுக்கிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஈவன் பார்ட்டி ஒன் சல்வார்க்கெலாம் ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். உங்களுக்கு க்ரீன் கலர் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கூடவே அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் அண்ட் சூப்பரான முத்துக்களில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. குவாலிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட price just thousand two fifty. கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வரும். ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது ரொம்பவே ஒரு கிராண்ட் லுக்கிங்கான அமெரிக்கன் டைமண்ட் necklace sets. இது வந்து உங்களுக்கு ஆன்டிக் பேட்டர்னில் அமெரிக்கன் டைமண்ட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி தான்.
இந்த நெக்லஸில் வந்து உங்களுக்கு டாலர் பார்த்தீங்கன்னா ரூபி கலரில் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் உங் உங்களுக்கு வந்து வேறு கலர் வேணும்னா இது வந்து ஆக்சுவலி சேஞ்சபிள் necklace sets தான். உங்களுக்கு வந்து இயரிங்ஸில் இருக்க அந்த ரூபி கலர் ஸ்டோன்ஸ் அண்ட் நெக்லஸில் இருக்க அந்த பெண்டன்ட்டில் கொடுத்துருக்க ரூபி கலர் ஸ்டோன்ஸும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ எந் எந்த கலர் நீங்கள் ட்ரெஸ் போடுறீங்களோ அந்த கலருக்கு சூட்டபுளாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.